இப்ப காதல்லாம் அதிகமாயிடுச்சுன்னு சொன்னாலுமே கூட காதல்ங்கிற ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள வரவே யார் பயப்படுகிறார்கள்? அந்த
எவன்கிட்ட இல்லாத தைரியம் உங்ககிட்ட மட்டும்தான்டா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை மச்சி, மேட்ரு கொஞ்சம் சீரியஸ்ல. அதான் நீ எந்த அளவுக்கு என்ன நம்புறேன்னு டெஸ்ட் பண்ண டெஸ்ட்.
அதுல கூட பசங்க பயப்படுறாங்கன்னு பொண்ணுங்க இதெல்லாம் நினைக்கிறீங்க இன்னைக்கு.
இப்ப நம்ம லவ் பண்றோம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு பயப்படுறாங்க.
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
லவ்ல இருக்கும்போது ஆக்சுவலா வீட்ல இருந்து போன் பேசுறோம் அப்படின்னா, ஐயோ அப்பா வந்துட்டாங்க, ஐயோ அம்மா வந்துட்டாங்க, இரு அப்புறம் கூப்பிடுறேன்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
அந்த விஷயத்துக்கே பயப்படுறாங்க. கேஷுவலா ஃப்ரெண்ட் கிட்ட பேசுற மாதிரி கூட பேசலாம், அந்த மாதிரி எல்லாம் பேசுறது இல்ல.
ஏப்பா அப்படிலாமா இருக்கீங்க?
இதெல்லாம் நீங்க எது கேக்குறீங்க?
என்கிட்டயும் சொன்னானுவலே.
நான் வந்து எங்க அப்பாவனாலே ரொம்ப பயம் சார். ஏன்னா நான் வீட்டுல காதலிச்சு மாட்டிக்கிட்டேன் சார்.
சோலி முடிச்சு.
போன்ல வால்பேப்பர் வச்சிருந்து நான் மாட்டிக்கிட்டேன் சார்.
வால்பேப்பர்ல என்ன படம் வச்சிருந்தீங்க?
அவ போட்டோ தான் சார் வச்சிருந்தேன்.
நீங்களா யாருடா? How do I tell you?
ஆனா சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது மாத்திப்பேன் சார்.
அப்ப ஈவினிங் ஈவினிங் கான்சியஸா மாத்திடுவீங்க.
கரெக்டா பஸ்ல போகும்போது அவகிட்ட பேசிட்டே போவேன். ஸ்டாப் வந்தோடனே அப்பயே நான் மாத்திட்டு நான் மாட்டு
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
போயிடுவேன் சார்.
அதாவது இப்ப வீட்டுக்குள்ள நீங்க போன் பேசிட்டு இருக்கீங்க உங்களுடைய காதலியோட, அந்த பொண்ணோட பேசினா உங்க அம்மாவோ அப்பாவோ உள்ள வந்தா டப்புனு எப்ப வராங்க அப்ப பேசுறேன் அப்படின்னு கட் பண்றது யார்?
ஓ, நீ அப்படி வரியா?
கட் பண்ணிட்டு இருப்பா அம்மா வந்திருக்காங்க, நான் மாடிக்கு வரேன்னு சொல்லிட்டு மாடியில வந்து பேசுவோம்.
சிறப்பான ஆள் நீ.
நம்ம கமிட் ஆயிட்டோம்னு தெரிஞ்சாலே அது ஒரு குறைச்சலா வந்துருமோ? ஐ மீன் அந்த டேக் ஆஃப் கமிட், ஓ இவன் கமிட்.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்துலடா எங்க அப்பா.
அந்த ஒரு டேக்குள்ள போறதுக்கே there is a lot of fear.
அந்த
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இப்ப இங்க என்னுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் என்னுடைய காதலை நான் டிக்ளேர் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க யார் யார்?
What nonsense you are talking about?
Okay, அப்ப மீதி பேர் சொல்லல. ஒரு
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சொல்லாதவர்கள்லாம் எந்திரிங்க. ஏன் சொல்லல?
சார் எனக்கு சொல்ல பயமா இருக்கு சார்.
என்னடா சொல்ற?
யார் அந்த பொண்ணுகிட்ட சொல்லியாச்சுல?
பொண்ணுகிட்ட சொல்லியாச்சு.
மத்தவர்கள்ட்ட சொல்ல உண்மையிலே உங்களுக்கு என்ன பயம்?
ரிலேஷன்
என்னன்னா ஏதேதோ பேசுறியா?
அந்த பொண்ணை பத்தி எதுவுமே தெரியாம ஃபர்ஸ்ட் சைட் லவ்லாம் இப்போ யாருமே இல்ல. சோ ஒரு உறுதி இல்லாம தான் நீங்க அந்த கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல வரீங்களா?
தெரியாது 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 தெரியாதா? தெரியாது. வேண்டாம்.
எனக்கு கொஞ்சம் நாள் தேவைப்படுது. உங்க கூட உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு நாள் தேவைப்படுது. நான் அதை புரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நான் கமிட்டட்னு சொல்றேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க? I officially declared to all my friends.
இப்பயாவது போலாம்ப்பா.
இன்னொரு டீ சாப்பிடலாமா சண்முகம்?
சின்ன ஒரு சண்டை வந்த உடனே ஓகே நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
யார் பசங்களா?
பசங்க.
இருக்கும்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா. No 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 no.
அப்படி சொல்லும் போது என்னடா இவன் உண்மையா பிரேக்கப் பண்றானா இல்ல சும்மா சொல்றானா தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா வந்து பேசுவாங்க.
நீங்களா யாருடா?
How do I tell you?
திருப்பி அந்த பிரேக்கப் அப்படிங்கிற ஃபேஸ்க்கு போவாங்க. அப்படி அவங்க இமோஷன்ஸை ஸ்விட்ச் பண்ணிட்டே இருக்கும்போது எங்களால கன்ஃபர்மேஷனுக்கே வர முடியாது. இதுதான் இவங்க சொல்றாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆக்சுவலா அவங்க தான் வந்துட்டு கமிட்டட் சொல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம கிட்ட பெர்மனன்ட் ஆகிற வரைக்கும் பிரைவேட்டா வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இப்போ நான் எனக்கு வந்து ஏஜ் 21 தான். நானே 3 ஃபெயிலியர் சந்திச்சு இப்போ 4வது இதுல இருக்கிறேன். இப்போ
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துட்டு அம்மா நிறைய
அந்த 3 பொண்ணுக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, நிச்சயம் ஆயிருச்சு, அந்த மாதிரி இருக்காங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நான்
உங்களால ஒரு காதல கூட கல்யாணத்துல முடிக்க முடியல.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அவசரம்.
அப்ப ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வைக்கிறேன்.
முதல் காதல் எத்தனை வயசுல?
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போனவனே சார்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அது எப்ப பிரேக்கப் ஆச்சு?
20.
20. ரெண்டாவது காதல்
20லே ஆரம்பிச்சு 20லே.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
மூணாவது காதல் எப்ப? 20ல ஸ்டார்ட் ஆச்சு.
20லே தான் சார்.
அது எப்ப முடிஞ்சு?
இப்ப ரீசெண்டா.
இப்ப ரீசெண்டா 21ல.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
சோ ஆவரேஜா 2.5 வருஷத்துக்கு 3 காதல் பண்ணிருக்கீங்க.
Okay sir.
ஏன் அது ஒர்க் அவுட் ஆகல?
அந்த பொண்ணு மேரேஜ், அவங்க வீட்ல மேரேஜ் பேச்சு எடுத்துட்டாங்க, மேரேஜ் முடிஞ்சு.
சரி,
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
கேட்க வேண்டியதானே, நான் காதலிக்கிறேங்க.
சார் எனக்கு வயசு இல்லைல.
என்னடா
வயசு தான் 26 வயசு வச்சிருக்கோம்ல நம்ம.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
வேற வேற கேஸ்.
நீங்க என்ன எஃபர்ட் எடுத்தீங்கன்னு கேக்குறேன் நான்.
நான் எந்த எஃபெக்டும் எடுக்கல.
சாவு சாவுல.
லவ் பண்ண எஃபர்ட்டை தவிர நீங்க எந்த எஃபர்ட் எடுக்கல. இப்ப நீங்க
சிறப்பான ஆள் நீ.
ரெண்டாவது அதே 20ல வந்துச்சுல, அந்த காதல் எப்ப முறிவடைஞ்சிருச்சு?
அது ஆன்லைன் கிளாஸ்லயே ஆரம்பிச்சு ஆஃப்லைன் கிளாஸ் வந்த
கோவிட்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
உங்களுக்கு முதல்ல ஒரு காதல் தோத்துருச்சுல, அந்த வேதனை இல்லையா உங்களுக்கு?
இல்ல சார், அத ஈடு கட்டுறதுக்கு தான் அடுத்த லவ் போனதே.
சரி லவ் பண்ற, I love D.
லவ்டியா?
I love D.
அவளுக்கு கிட்ட போய் லவ் சொன்ன தைரியம் அப்ப என்கிட்ட ஒரு 10 ரூபா கூட கிடையாது என் பர்ஸ்ல அன்னைக்கு.
ஓ, நீ அப்படி வரியா?
பண்ணும்போது ஒரு ஏசி வீட்டுல குடிசை மாட்டு அங்கெல்லாம் வந்து நான் இருக்கிறேன்னு சொல்ற பொண்ணுங்க.
என்ன லுக்கு?
நீங்க தானே பாரு, நீங்க
மறுபடியும் பாடுறா.
என்னால முடிஞ்சதை அவளுக்கு பண்ணுவேன். ஆனா அவ அந்த ஃபேண்டசி எதிர்பார்த்தது கிடைக்கலன்றதுக்காக நம்மளோட லவ் எல்லாம் ஒரு லவ்வே இல்லைன்னு கன்சிடர் பண்ணி
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
நம்ம லவ்க்குள்ள கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, நான் என் அப்பா மட்டும் தான் பேசிடுவேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கன்வின்ஸ் ஆயிடும்.
சொல்லுங்க சார்.
அதுக்கப்புறமா வந்து அடிக்கடி எங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்களோ தெரியல, அவள் தான் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
சூப்பர்.